எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். அதாவது நம்ம என்னதான் இஷ்ட தெய்வத்தை வேண்டின்னு இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணலை அப்படின்னா கண்டிப்பான முறையில் நமக்கு கஷ்டம் உறுதியான கிடைக்கும். நமக்கு வந்துட்டு கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஏன்னா நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது அது நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய அப்பாவுடைய தாத்தா, அந்த பக்கம் தாத்தாவுடைய பாட்டன் பூட்டன், அந்த மாதிரி ஒரு நான்கு ஐந்து தலைமுறைகள் வரைக்கும் அது நம்மளை காத்து ரட்சிக்கும். அதுதான் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம வந்துட்டு கோவிலில் போய் பொங்கல் வைப்போம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அஞ்சாவது ஜாதகத்தில் அஞ்சாவது கட்டம் தான் அந்த சனீஸ்வர பகவான் வந்து உட்காருவார். அப்போ அங்கே தான் குலதெய்வமும் நம்மளை காத்து நிற்கும். அப்போ நம்ம கோவிலில் போய் நம்ம பொங்கல் வச்சோம்னா அந்த இனிமையான அந்த ஒரு இனிப்புக்கு அந்த கசப்பான அனுபவங்கள் அந்த கஷ்டங்கள் மாறி நமக்கு நல்லது நடக்கும். சனி பகவான் கொஞ்சம் நகர்ந்துருவார் அப்போ. ஸோ அதுக்காக தான் நம்ம கோவிலில் ஜென்ரலாக போய் குலதெய்வம் கோவிலில் பொங்கல் வைக்கிறோம்னு எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்க, இதனால தான் அந்த கஷ்டமான அந்த கசப்பான அனுபவங்கள் மாறணும், கஷ்டங்கள் போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் குலதெய்வத்துக்கு நம்ம பொங்கல் படைச்சு வேண்டிக்கிறோம் இல்லையா. அதே மாதிரி குலதெய்வம் எப்போவுமே ஆற்றுக்கு உள்ளே வராது. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன், நிலவாசப்படியில் தான் நம்மளை காத்து நிற்கும். அது நீ கொலையே பண்ணினாலும் குலதெய்வம் ஐயோ நம்மளை இவளை எப்படி காப்பாற்றி கொண்டு வரலான்னு தான் நம்ம யோசிக்கணும். நம்ம குலத்தையே காக்கும், அதுதான் குலதெய்வம். நம்ம பரம்பரையை காக்கும், அதுதான் குலதெய்வம். அதனால தான் என்ன சொல்ற, நமக்கு வந்துட்டு குலதெய்வத்திலேயே நீங்கள் அந்த ஜென்ஸ் ஆம்பளை குலதெய்வ சாமி, பொங்கலை பொம்பளை சாமின்னு இருக்கும் பார்த்தீங்களா. பொம்பளை சா தெய்வம் அப்படின்னாக்கா, பெண் தெய்வம் அப்படின்னாக்கா நீங்கள் பௌர்ணமியில் வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் ஆம்பளை சாமியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அமாவாசை நேரத்தில் வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஸோ இதை நீங்கள் தயவு பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால தான் நிலவாசப்படியில் தான் நம்ம கோவிலுக்கு ஏதாவது போயிட்டு வந்தால் அந்த மாலையை நிலவாசப்படியில் கட்டு அப்படிம்பா. அதே மாதிரி எலுமிச்சம்பழ மாலையை நிலவாசப்படியில் கட்டு அப்படிம்பா. அதே மாதிரி படிகாரம் இந்த இது கருப்பு கயிறை கட்டுறோம் பார்த்தீங்களா திருஷ்டிக்கு, அதையும் நிலவாசப்படியில் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதனால தான் அந்த நிலைக்கு அழகாக மஞ்சள்லாம் பூசி நிலவாசப்படியில் அழகாக கோலம் போட்டு வாசப்படியில் ரொம்ப படுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறோம் பத்தியாளா. இந்த காரணத்தினால தான் அதெல்லாம் சொல்கிறோம். மஞ்சள் அழகாக பூசி அதுக்கு குங்குமம் எல்லாம் வச்சு அந்த நிலவாசப்படியை அழ அழ அதுக்குன்னே தனியாக கோ நிலவாசப்படி வாசப்படி கோலம்னு இருக்கும். அதுக்கு அழகான கோலம் எல்லாம் போட்டு பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு மஞ்சள் தடவி அதெல்லாம் பண்ணுவாள். ஏன்னா அவள் வாசப்படியில் தான் உட்காந்துட்டு நம்மளை காப்பாற்றுவாள். நீங்கள் உங்கள் இந்த வாட்டி யார் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் அழகான ஒரு நல்ல ஒரு வாழை இலையை நுனி இலையாக வாங்கி அதை நல்லா அதை விரித்து அதில் இத்தனை பச்சை அரிசியை போட்டு தேங்காயில் விளக்கேற்றுங்கோ. அதில் தேங்காயில் விளக்கு நீங்கள் ஏற்றினேன்னா அந்த ஒரு தேங்காயை மஞ்சள் தடவி அதை உடச்சி அதில் நல்லா பசு நெய் நல்ல நெய்யாக வாங்கி பசு நெய்யை ஊற்றி அதில் நீங்கள் பஞ்சு திரி போட்டு ரெண்டு திரியோ இல்லை ஒன்றோ இல்லை மூணோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நிறைவேறும். ஸோ எப்படி இருந்தாலும் குலதெய்வனோட ஃபோட்டோ ஆற்றுல எப்பவும் வச்சுக்கோங்க. அதுக்கு பெண் தெய்வமாக இருந்தால் இந்த மாதிரி திருமங்கல்யம் சரடை சாத்தி புஷ்பம் பூ வச்சு அதுக்கு காமாட்சி விளக்கு எப்போவுமே எரியணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணினேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பிரச்சனை ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்களாம் அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஆமாம், இப்போ நான் கரெக்டாக போயின்னு இருக்கேன் கோவிலுக்கு, குலதெய்வம் கோவிலுக்கு, அதனால தான் எனக்கு எல்லாம் குறைஞ்சு குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் நிம்மதியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சொல்லுவேன். அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் நீங்கள் சொல்லுங்கள், குலதெய்வ நிந்தனை பண்ணவே கூடாதும்பா. எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வத்துடைய துணையோ இருந்தால்தான் அந்த இஷ்ட தெய்வம் நம்ம ஆத்துக்குள்ளே நுழையும். இவ உத்தரவு கொடுத்தா தான் முடியும். அதனால குலதெய்வ நிந்தனை பண்ணாதீங்கோ, நன்னா வேண்டிக்கோங்க.